நண்பர்களே வணக்கம். இந்த யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. சத்ருவுக்கு தேங்காய் வெட்டி முறித்தல் மந்திரம். இது VS மோகன் ஐயா, மாந்திரிகத்தின் ஜாம்பவான், அந்த ஐயா கொடுத்திருந்த ஒரு இது மிக அற்புதமாக வேலை செய்யும். ஒவ்வொரு மாந்திரிகர்களும் கையில் இது இருக்கணும். எல்லாருமே இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும். ஏன்னா ஒரு வீட்டுக்கு நம்ம மாந்திரிகம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் முதல்ல அந்த சத்ருவை வந்து சத்ருவோட விஷயங்கள் ஏவல் சம்மந்தம் இல்லாத விஷயங்கள் ஏதாவது இருக்கும், தடை வரும். அந்த இதெல்லாமே தேங்காய் மூலியமாக வெட்டி முறிக்கிறது. இதை அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். எந்த காரியம் எடுத்தாலும் வேலையாகலை அப்படின்னா கூட இந்த சத்ரு தேங்காய் வெட்டி முறிக்கிறத பண்ணிங்கன்னாவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். இது அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இது நம்ம அனுபவத்தில் பார்த்தது. நம்ம இதில் வரவங்களுக்கு நிறைய தடை இருக்கும். அந்த தடையெல்லாமே இதில் தான் உடச்சி விட்றது. தேங்காய் வெட்டும்போது ரெண்டாக தனித்தனியாக போகணும். இல்லை அருவாவிலையோ குச்சிலையோ அடைக்கும்போது தனித்தனியாக போகணும். இல்லை அப்படின்னு ஒரு தேங்காய் கவுந்துருச்சுன்னா மறுபடியும் இந்த மந்திரத்தை சொல்லி அவங்க தலையில் வச்சு மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறம் மறுபடியும் முறிக்கணும். அதுதான் மெயின். ஒரு தடவை பண்ணிட்டா பத்தாது, அது தேங்காய் முறையாக இதாகணும். கவுந்துருச்சுன்னா மறுபடியும் பண்ணணும். அப்போ தான் அதோடைய சத்ருவோடைய இது வேலைப்பாடு குறைவாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், கிரகப்பிரவேசங்கள் மற்ற வீட்டில் ஏதாவது பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல இந்த சத்ருவை வெட்டி முறிக்கிறது வேலையை பார்த்துட்டாலும் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் உட்கார வச்சு பூஜை பண்ணுறது நல்லாயிருக்கும். இதுக்கு முக்கியமே வந்து தேங்காய் தான் ரொம்ப முக்கியம். அந்த தேங்காய் வச்சு நம்ம பண்ணோம்னா அந்த எதிராளிகளுடைய காற்று கருப்பு பில்லி சூனியத்தில் பாதித்தவங்க பேய் பிசாசு இருக்கவங்கள தலையில் வச்சு பண்ணோம்னா அந்த மந்திரத்தை ஜபிச்சோம்னா அவ்வளோ இதாக இருக்கும். நான் மந்திரம் சொல்கிறேன், இது வேகமாக போகும், இருந்தாலும் பாருங்கள். அரியரி சக்கரம், அறுவழி சக்கரம், அகத்தில் பிறந்த ஆககுலி சக்கரம், தரித்தரி சக்கரம், ஆகாச சக்கரம், அயனும் மறியா அக்னி சக்கரம், மூலமா சக்கரம், முனைத்தெழுந்த சக்கரம், முப்புறம் எரித்த மூலவிதி சக்கரம், காமனை எரித்த சக்கரம், கண்ணன் கை சக்கரம், கரைகண்டநாதரை கரையெடுக்கும் சக்கரம், கள்ள பிசாசை கருதியுண்ட சக்கரம், மாவெளியானவனை சிறையில் வைத்த சக்கரம், மறைக்காட்டு சக்கரம், மறையவரை நீதிடும் சக்கரம், சிவசிவ சக்கரம், திருநீற்று சக்கரம், தில்லையுள் ஆடிய சிதம்பரனார் திருக்கழுத்தில் சங்கு சக்கரம், அஞ்சலத்தை சேவித்ததன சக்கரம், ஆதி நாராயணமூர்த்தி திருக்கையில் சங்கு சக்கரம், மாலை பேயை மண்ணில் மயக்கும் சக்கரம், காலை பேயை கழுத்தறுக்கும் சக்கரம், உறக்கத்தில் பயமுறுத்தும் முற்பமான பேய்களை இறக்க இறக்க கக்க கக்க கழுத்தை அறுக்கும் மரணகண்டன் சக்கரம், உள் வஞ்சனை செய்து பிரவஞ்சனை செய்யது துர்க்கை தலையிலே சூனியத்தை வைத்தது, பிடாரியின் கோவிலிலே பீடத்துக்குள்ளே புதைத்தது, பொன்னுருவம் பண்ணி எருக்களை தூரிலே புதைத்தது, ஓதி வைத்ததும் உரு பண்ணி வைத்ததும் குந்தியிலே வைத்ததும் குகையிலே வைத்ததும் மண்ணிலே வைத்ததும் மனையிலே வைத்ததும் பித்துக்குள்ளே வைத்ததும் பித்துக்குள்ளே வைத்ததும் அடுப்பாங்கரையிலேயே அடுப்பறை கட்டி வைத்ததும் வெள்ளாவி கரையிலே வைத்ததும் மரதாணி கரையிலே வைத்ததும் காமாட்டில் வைத்ததும் மதலை மாட்டில் வைத்ததும் முன்கை முறித்ததும் முகமாத்து செய்ததும் சூழறு குத்தி சுடலிலே புதைத்ததும் கள்ளத்ததும் கருமலையத்ததும் சொல்லத்ததும் சொன்னவன் நாவத்தது மந்திரமத்தது தந்திரமத்தது மாத்தான தலையத்தது கட்கினி திரித்து வையத்தார் சூனியமெல்லாம் அப்புதறி ஆணுதிரி உட்டுதிரி சிவாய ஏக குய நசி நசி. இதுதான் மந்திரம். மந்திரம் ரொம்ப லென்த்தாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதில் வந்திருப்பாங்க. உள்வஞ்சனை செய்து பிரவஞ்சனை செய்து துர்க்கை தலையிலே சூனியத்தை வைத்தது. துர்க்கை கோயிலில் பண்ணுவாங்க. பெண் உருவம் பண்ணி எருக்கையில் துதிக்கிறது. பிடாரி கோயிலில் பீடத்துக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறது. ஓதி வைப்பாங்க, இவன் இனிமேல் விளங்கவே கூடாது அப்படின்னு ஓதி வைக்கிறது. இல்லை பேயை ஏவி விடுறது, ஓதி வைக்கிறது, உரு பண்ணி வைக்கிறது. இந்த பாவை செஞ்சு வைப்பாங்க இல்லையா, பாவை பண்ணி வைக்கிறது. குந்தியிலே வைத்தது, குகையிலே வைத்தது, எங்கேயாவது போய் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வைக்கிறது. மண்ணிலே வைத்தது, மனையிலே வைத்தது. மண்ணில் நம்ம இருக்கக்கூடிய தோட்டம், துறவு, காடு, கரைகளில் வைக்கிறது. நம்ம இருக்கும் மாளக்கூடிய மனையில் வீட்டில் வைக்கிறது. வித்துக்குள்ளே வைத்ததும் பித்துக்குள்ளே வைத்ததும் தானியம் அந்த குதிரைலாம் அப்போல்லாம் இருக்கும் இல்லையா, நெல் குதிரை அந்த மாதிரி அதுக்குள்ளே வைக்கிறது. வெள்ளாவி கரையில் வைத்ததும், வெள்ளாவி கரை இருக்கு இல்லையா, வெள்ளாவி கரையில் வைக்கிறது. வெள்ளாவி கரையில். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பங்கரையில் அடுப்பறை கட்டி வைத்ததும், அடுப்பங்கரையில் இன்னொரு பக்கம் இருக்கும் இல்லையா, அடுப்பில் இடித்து வச்சு விட்றது, புதைச்சி வைக்கிறது. காமாட்டில் வைக்கிறது, முதல மாட்டில் வைக்கிறது. இந்த மாதிரி சூனியங்கள் எல்லா விஷயமும் இருக்கும். அது எல்லாத்தையுமே சூழறு குத்தி சுடலையிலே புதைத்ததும், சுடலையில் நம்ம வழங்கக்கூடாதுன்னு எரியிற எரிமடையில் புதைச்சி விட்ருவாங்க. கள்ளத்ததும் கருமலையத்ததும் சொல்லத்ததும் சொன்னவன் நாவத்தது மந்திரமத்தது தந்திரமத்தது மாத்தான் தலையத்தது கட்னி திரித்தது வையத்தார் சூனியமெல்லாம் அப்புதிரி ஆணுதிரி உட்டுதிரி ஓம் சிவய ஏக குய நசி நசி அப்படின்னு. அப்போ இந்த தேங்காய் வெட்டி முறிக்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயம் கூட. இப்போ இது ஒரு 3 தடவை கூட பண்ணலாம். ஒரு ஆளுக்கு ஒரு 3 தடவை 3 தேங்காய் வச்சு பண்ணலாம். 27 தேங்காய் கூட பண்ணலாம், 21 தேங்காய் பண்ணலாம். தேங்காய் கவுராமல் இருக்கணும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதில் இன்னொரு சிறப்பாக பண்ணுறது அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, வேப்பங்குச்சி இருக்கு இல்லையா, அந்த தேங்காவோட 3 கண்ணை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வேப்பங்குச்சியில் அந்த துளைக்கு தகுந்த மாதிரி சீவிடணும். அதில் சீவிட்டு அந்த குச்சியில் வேப்ப எண்ணெயில் நனைச்சி துணி சுற்றி வைக்கணும். சுற்றி அதில் குச்சியில் அடித்து நடுவில் முட்டையை வச்சு கொளுத்தி விட்டுட்டு செஞ்சிங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ அந்த பூசாரி வந்தார், ஏதோ பெரிய பூஜைலாம் போட்டாருப்பா, அதெல்லாம் விளக்கில் முட்டையை நடுவில் வச்சு எரியுது தேங்காயில் மந்திரத்தை சொல்ல சொல்ல ஆடு உடம்புல பேய் ஏதாவது இருந்தாலும் ஆடி பட்டையை கலப்பும். அந்த அளவுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மந்திரம். தேங்காய் சத்ருக்கு தேங்காய் வெட்டி முறிக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்லா அனுபவத்தில் பாருங்கள், நல்லா இதாகவே இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.